கட்டளைகளை காத்துக்கொள், அப்பொழுது பிழைப்பாய். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நீதிமொழிகள் அதிகாரம் 4 கேள்விகளும் பதில்களும். புத்தியை அடையும்படி யாருடைய போதகத்தை கேட்க வேண்டும்? தகப்பனுடைய போதகத்தை. ஞானத்தையும் புத்தியையும் டேஷ் சம்பாதி. என்னத்தை சம்பாதித்தாலும் எதை முக்கியமாக சம்பாதிக்க வேண்டும்? புத்தியை. புத்தியை தழுவிக்கொண்டால் அது நம்மை என்ன செய்யும்? கனம் பண்ணும். நம் தலைக்கு அலங்காரமான முடியை கொடுப்பது எது? புத்தி. மகிமையான கிரீடத்தை நமக்கு சூட்டுவது எது? புத்தி. எதை உறுதியாய் பற்றி கொள்ள வேண்டும்? புத்திமதியை. யாருடைய பாதையில் பிரவேசிக்க கூடாது? துன்மார்க்கருடைய. பொல்லாப்பு செய்தாலொழிய யாருக்கு நித்திரை வராது? துன்மார்க்கர் தீயோருக்கு. யாருடைய வழியில் நடக்கக்கூடாது? தீயோருடைய. துன்மார்க்கரும் தீயோரும் எதின் அப்பத்தை புசிக்கிறார்கள்? ஆகாமியத்தின் அப்பத்தை. துன்மார்க்கரும் தீயோரும் எதின் அப்பத்தை புசிக்கிறார்கள்? ஆகாமியம். கொடுமையின் ரசத்தை குடிப்பவர்கள் யார்? துன்மார்க்கர் தீயோர். யாருடைய பாதை நடுப்பகல் வரைக்கும் அதிகம் அதிகமாய் பிரகாசிக்கிற சூரிய பிரகாசம் போலிருக்கும்? நீதிமான்களுடைய. துன்மார்க்கருடைய பாதை எதை போல் இருக்கும்? காரிருள் போல் இருக்கும். தாங்கள் இன்னதில் இடறுகிறோம் என்று அறியாதவர்கள் யார்? துன்மார்க்கர்.
எல்லா காவலோடும் எதை காத்து கொள்ள வேண்டும்? இருதயத்தை காத்து கொள்ள வேண்டும். இருதயத்தினின்று புறப்படுவது எது? ஜீவ ஊற்று. எதின் தாறுமாறுகளை நம்மை விட்டு அகற்ற வேண்டும்? வாயின் தாறுமாறுகளை. எதின் மாறுபாட்டை நமக்கு தூரப்படுத்த வேண்டும்? உதடுகளின். எவைகள் நேராய் நோக்க வேண்டும்? கண்கள் நேராய் நோக்க வேண்டும். எதை சீர்தூக்கி பார்க்க வேண்டும்? கால் நடையை பார்க்க வேண்டும். எதற்கு காலை விலக்க வேண்டும்? தீமைக்கு காலை விலக்க வேண்டும். தேவனுக்கே மகிமை உண்டாவதாக. ஆமென். Thank you.